ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடி அரசு, ஒன்றிய அரசு, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசின் சம்பள பணத்தை கேட்டு
ஒன்றிய அரசின் சம்பள பணத்தை கேட்டு திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம். மோடி அரசு, ஒன்றிய அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்கள் வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
விடு, கொடுத்து விடு.
சம்பள பாக்கியை கொடுத்து விடு.
சம்பள பாக்கியை கொடுத்து விடு.
உடனே கொடு, உடனே கொடு.
உடனே கொடு, உடனே கொடு.
சம்பள பாக்கியை உடனே கொடு.
சம்பள பாக்கியை உடனே போடு.
சம்பள பாக்கியை உடனே கொடு. ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடி அரசு, ஒன்றிய அரசு, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசின் சம்பள பணத்தை கேட்டு
ஒன்றிய அரசின் சம்பள பணத்தை கேட்டு திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம். மோடி அரசு, ஒன்றிய அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்கள் வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
விடு, கொடுத்து விடு.
சம்பள பாக்கியை கொடுத்து விடு.
சம்பள பாக்கியை கொடுத்து விடு.
உடனே கொடு, உடனே கொடு.
உடனே கொடு, உடனே கொடு.
சம்பள பாக்கியை உடனே கொடு.
சம்பள பாக்கியை உடனே போடு.
சம்பள பாக்கியை உடனே கொடு.